கைஸ், நம்ம ஃபைனலாக களை வெட்டி முடிச்சிட்டுங்க. ஸோ பார்த்தே தெரியும்னு நினைக்கிறேன். சுற்றி வெட்டியிருக்கோம், நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். பில்லு வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஒரு 3 நாள் ஆயிடுச்சுங்க வெட்டுறதுக்கு. 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் நானும் வெட்டியிருந்தோம். பாதி தான் வெட்டியிருந்தோம். ஏன்னா பில்லு அதிகமாக இருக்குல்ல, அதனால வெட்ட முடியல. அதனால் நேற்று ஒரு ஆள் கூப்பிட்டு எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மொத்த களையும் வெட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே பார்ப்போம். இப்போ என்ன வேலைன்னா இன்றைக்கி திருத்தணிக்கு போயிட்டு இதுக்கான மருந்தெல்லாம் வாங்கிட்டு வரணும். அதுதான் இன்றைக்கி வேலை. மருந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும், வச்சுட்டு தண்ணி கட்டணும். கைஸ், நம்ம அம்மா கிட்ட கேட்கலாம் களை வெட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. அம்மா இங்கே பாரு, களை வெட்டுறது எவ்வளோ கஷ்டம் மக்களுக்கு சொல்லு.
களை வரது பயங்கரமாக கஷ்டம்.
களை வெட்டினா கையில் எரியுதுமா?
கொப்பளம் வந்துடும், கை எரியாது, கொப்பளம் வரும்.
பார்த்தீங்களா, கொப்பளம் வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டால் தான் விவசாயத்தில் கொஞ்ச நாள் நம்ம லாபம் பார்க்க முடியும்.
கொப்பளம் வரும் பயங்கரமாக பில்லு பண்ணணும்.
லாபம் பார்க்கலாம் கூட பரவாயில்லைங்க, ஒரு மன திருப்தி இருக்குது இதெல்லாம் நம்ம விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுவே போதும் தான். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம் களை எப்படி வெட்டியிருக்குன்னு சொல்லி. தெரியுதா உங்களுக்கு? களை நம்ம வெட்டி 3 நாள் தான் ஆகுது. 3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பில்லு வந்துச்சு. நம்ம களை வெட்டி உடனே மருந்து வைக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் பில்லு வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் களை வெட்டுற நிலமை வந்துடும். அதனால் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். செடி வந்து குட்டை குட்டியாக இருக்குங்க, க்ரோத்தேவே இல்லை. பாருங்களேன், இதை நாங்கள் அப்பயே பராமரித்து பண்ணியிருந்தோன்னா இந்நேத்தி நம்ம பூவும் வந்திருக்கும், நல்லா செடியும் நல்லா க்ரோத் வந்திருக்கும். செடி க்ரோத் வந்தால் தான் அரும்பு கட்டி நல்லா பூ வரும். செடியே க்ரோத் இல்லைன்னா எப்படி அரும்பு கட்டும், பூ அதிகமாக வரும் சொல்லுங்கள். இப்போ அதாங்க வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 குழி வச்சுருக்கோம். 2 குழியில் ஒரு 120 செடி இருக்கும். 120 செடியுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சுங்க.
கைஸ், நம்ம மருந்து கடைக்கு வந்தாச்சு. என்னென்ன மருந்து வாங்க போகிறோம் பார்த்தீங்கன்னா குரோமர் வாங்க போகிறோம். குரோமர்னு ஒன்றும் இல்லைங்க, 28க்கு 28ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டிஐபி, அப்புறம் யூரியா, அப்புறம் பொட்டாசு, அப்புறம் களை மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேர் சக்தி விடும் அந்த மருந்து போட்டிங்கன்னா. கைஸ், நம்ம முல்லைப்பூ தோட்டத்துக்கு என்னென்ன ஊட்டச்சத்தெல்லாம் வேணுமோ அதுக்கான மருந்துகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாச்சுங்க. இப்போ போயிட்டு அதை நம்ம கலக்கலாம் வாங்க.
கைஸ், ஃபைனலாக மருந்து வாங்கிட்டோங்க. என்னென்ன மருந்து வாங்கியிருக்கோம், அது என்னென்ன சக்தின்றது நான் போக போக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மருந்தும் இப்போ வாங்கியிருக்க எல்லா மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றா போட்டு நல்லா கலக்கணும்.
ஃபஸ்ட்டு என்னென்ன வாங்கியிருக்கோம், எத்தனை கிலோ வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு குரோமர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 28க்கு 28 15 கிலோ வாங்கியிருக்கோம். டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோ வாங்கியிருக்கோம். யூரியா வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ வாங்கியிருக்கோம். பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கியிருக்கோம். அப்புறம் களை மருந்து அதாவது வேர் சக்தி இருக்குல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கியிருக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 மருந்துக்குமே என்னென்ன பயன்பாடு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரோமர், அதாவது 28க்கு 28க்கு என்ன பயன்பாடு பார்த்தீங்கன்னா தழை சக்தி, அடி சக்தி, அதுக்கப்புறம் நல்லா தூர் படிக்குங்க இந்த குரோமர் போட்டிங்கன்னா, அதாவது 28க்கு 28. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அடிசக்தி தான், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூரியாங்க. யூரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்ரஜன் கலந்த ஒரு பயிராகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு நைட்ரஜன் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசுங்க. இதில் என்ன சக்தி வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு நல்லா வளர்ச்சி தருங்க இந்த பொட்டாசு நீங்கள் போட்டிங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா களை சக்தி, இதுதான் ரொம்ப மெயின். இது வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு நல்லா அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேர் விட்டு தரும். வேர் விட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நல்லா துளுப்பு வரும். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா க்ரோத் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கியிருக்கோம். எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி போட போகிறோம்.
வீட்டில் இருந்து இந்த மருந்து மூட்டை வண்டியில் தூக்கி போட்டுன்னு திருப்பி இங்கே வந்து இறங்கி எடுத்துட்டு கொல்லியில் வைக்கங்களே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. எப்படி மூச்சு வாங்குது பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றா போட்டு 3 வாட்டி நல்லா கலந்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடிக்கு வந்து இப்போ நம்ம மருந்து போகிற வேலை தான். மருந்து போட்டு தண்ணி கட்டணும், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு அணுகல்ல கொட்டிட்டா, அணுகல்ல கொட்டிட்டுனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டில் நம்ம வாரி வாரி பூஞ்செடி போட்டால் கரெக்டாக இருக்கும்.
அந்த வெள்ளாடு எனக்கு பாரா.
அது மேய்ஞ்சி தான் இருக்குது. போன வாட்டிலாம் எங்கள் செடிக்கெல்லாம் வந்து அவ்வளோவா இந்த மருந்துலாம் நாங்கள் கொடுக்கல. கொடுத்துருந்தா போன வாட்டி அதிகமாக வந்திருக்கும், செடியும் நல்லா க்ரோத்தாக வந்திருக்கும், கொட்டு கொட்டியாக இருக்கிற செடியும் நல்லா பெருசாக வந்திருக்கும். நாங்கள் அவ்வளோவா கண்டுக்கலன்றதுனால தான் செடி இவ்வளோ ஹைட்டு கம்மியாக இருக்குது. இனிமேல் நல்லா மருந்து போட்டு நல்லா பூ வர வைக்கிறோம். ஏங்க மருந்து போடலாமா?
போதாண்டா.
செடி சுற்றி நல்லா தாராளமாக 2 கை போடுங்க. அப்போ தான் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இப்படியா அடுத்து மருந்து போட்டு ஒரு வாரம் கழிச்சு இன்ட்ரு அடிக்கணும், அப்புறம் எருவு போடணும், நிறைய வேலை இருக்குது. அதேமாரி மருந்து வந்து பார்த்திங்கன்னா செடி கிட்ட போடக்கூடாது. செடி வந்து பார்த்திங்கன்னா வெந்து போய்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. செடி இப்படி இருக்கா, கொஞ்சம் தூரம் ஒரு அடி விட்டு சுற்றி போடணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 2 3 4 4 லைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போட்டிருக்கேன். இப்போ அதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு மிஷினோட சொன்னேன். மோட்டர் போயிட்டுருக்கு தெரியுதா? அப்படியே ஒரு பக்கம் தண்ணி பாயிட்டோம், ஒரு பக்கம் அப்படியே நம்ம மருந்து போட்டுனே இருக்கலாம். ஃபோனு ஃபுல்லாக மருந்தாக இருக்குங்க. ஃபோன் பவுச்சு ஃபுல்லாக மருந்தாக இருக்குது. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை. காசு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாதி மூட்டை காலி ஆச்சுன்னு சொல்லலாம். இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடி 2 3 4 5 6 7 7 லைன் இருக்குது. 7 லைனுக்கு இப்போ அந்த பாதி மூட்டை போதுமான அளவு இருக்குது. வேத்தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே கை பாருங்கள், மருந்து போட்டு போட்டு ஈரமாயிடுச்சு. கைஸ் இன்னும் 3 லைன் தான் இருக்குது. போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கலாம், சரிங்களா? கையெல்லாம் எரியுதுங்க. It's okay, பரவாயில்ல வாங்க.
கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடிக்கு மருந்து போட்டு முடிச்சிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து இப்போ அப்படியே தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. நம்ம அப்படியே போயிட்டு குளிச்சுட்டு தண்ணி பாயிட்டோம். வேற லெவலாக இருக்குங்க. மருந்து போட்டு அந்த நெடியோடு வந்து இந்த மாதிரி மோட்டர் பம்பில் வந்து குளிக்கிறது எவ்வளோ சுகம், வேற லெவலாக இருக்குல்ல. கையில் எரியுதுங்க. இப்போதான் கொஞ்சம் சில்லுன்னு அருமையாக இருக்கு. வேற லெவல். குளிக்கலாமா? வேற லெவல், செம்மையா இருக்குங்க. இந்த முல்லைப்பூ வந்து எப்பப்போ நல்லா ரேட்டு போகும்னு நான் சொல்கிறேன். முல்லைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம், கார்த்திகை மாதம், அதுக்கப்புறம் நவம்பர் பாதியிலேருந்து அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இதெல்லாம் பயங்கரமான ரேட்டு போகும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் தான் பயங்கரமான ரேட்டு. நீ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்றேன்னு சொல்லலாம். ஏன்னா 350 400 ரூபாய்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு போயிருக்கு. ஒரு சேருனா 300 ரூபாயுமே வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு போயிருக்கு இந்த ஜனவரி மாதம்லாம். ஆனால் அந்த டைமில் யாருமே பூ வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்க முடியாதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி நீங்கள் மருந்து போட்டு நல்லா க்ரோத் பண்ணி பூ வர வச்சிங்கன்னா பயங்கரமான லாபம் அதில் எடுக்கலாம். நீங்கள் போட்ட காசு எடுத்துடலாம், அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாபம் எடுக்கலாம் அதில் அந்த மாதத்தில். அதேமாரி இந்த கார்த்திகை மாதம் இந்த ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 80 100 90 இந்த மாதிரி ரேஞ்சில் போகும் ரேட்டு. மீதி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 50 40 தான் போவோம். இந்த வெயில் சீசன்லாம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எல்லாத்துக்குமே பூ வரும். இந்த நம்ம வெயில் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருந்தே போட்டிருக்க மாட்டோம். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிச்சுக்கும். பிச்சிங்கன்னா எப்படி சொல்கிறது, அதிகமாக வந்துடும் அந்த மீனிங்கில் சொல்கிறேன். பூ அதிகமாக வந்துடும். ஆனால் அந்த டைமில் ரேட்டே போகாதனால 5 ரூபாய்க்கெல்லாம் பூ எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் ஊர் சைடில் கூட கேட்டு பாருங்கள். இந்த வெயில் சீசன் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ எல்லாத்துக்குமே அதிகமாக வரும். நம்ம மருந்தே போடலனா கூட ஆட்டோமேட்டிக்காக பூ அதிகமாக ஏறின்னு வந்துடும். ஆனால் அந்த டைமில் யாருக்குமே ரேட்டு போகாது.